கைஸ், இது அன்எக்ஸ்பெக்டடு மொமெண்ட் தான், பட் இது நல்லா இருக்கு. நம்ம தான் இங்கே பாப்பாயெல்லாம் அவங்க பாப்பாயெல்லாம் நினச்சி நிறைய விஷயம் பண்ணாமே விட்டுருக்கோம். இதே மாதிரி கைஸ்,
போச்சு.
ஹே கைஸ், இன்றைக்கி எங்கே போகிறோம் அப்படின்னா வெளியே போய் நம்ம சாப்பிட போகிறோம். இதுக்காக நம்ம ஃப்ரெண்டு வந்திருக்கான். ஸோ அவனோட தான் நம்ம போகிறோம். ஸோ திறக்கும் போது சொல்ல மாட்டியா? கைஸ், ஸோ சாப்பாடு என்ன சொல்ல
ஆ சாப்பாடு தீர்ந்து போச்சு, அதனால சாப்பிட்றதுக்காக நாங்க போயிட்டு இருக்கோம். இப்ப நாங்க எங்க போறோம்னா,
நீ எங்கடா போகிறோம்? எது ப்ரோ?
இந்தா இது உள்ள போண்டா வாடா.
இருங்கடா, நாங்களும் காரில் விளாக் பண்ணுறோம்டா.
Welcome to
Welcome to
Kutti vlogs, Chutti vlogs.
சுட்டிடா. ஐயோ, வேறே தப்பா சொன்னாங்க கைஸ்.
Sorry sorry,
guys, இந்த பிளேஸே ரொம்ப நல்லா இருக்கு. இது என்ன பிளேஸு?
இதான்டா I T park, Taramani
Taramani.
O, டைட்டில் எங்கே போட்டிருக்காங்க
title பார்க்குடா அது. ஏதோ டைட்டில் தான் பாரு, கேபிட்டல் கேபிட்டல் லேண்ட் அப்படின்னு ஏதாவது போட்டுருப்பாங்க பாரு. ஏன்டா நீ வேற,
கைஸ்? அங்கே பாருங்க. ஓ, இதுதானா? இங்கே பேசாமல் ஜாப் வந்துடுவான் மகேந்திரா.
அது என்ன இங்கெல்லாம் வந்து
ஆ போகணும்.
நல்லா இருக்கு.
என்ட்ரி போங்கடா அப்படின்ட்டேன்.
இதான் ஓஎம்ஆர் ரோடா ப்ரோ?
ஆமா.
பார்க்கவே நல்லா இருக்கே. இதுவும் ஏய், இது அதெல்லாம் பொய் சொல்லாத. திருவான்மியூர் போட்டிருக்கு, ஏமாத்துற.
ஏய் இது ஓஎம்ஆர் ரோட்ரா, இது ஸ்டார்டிங், இது ஃபுல்லா அப்படி தான்டா இருக்கும் ரோடு.
அப்ப ஏன் திருவான்? இது என்ன, இது என்ன பிளேஸு?
இது தரமணி ஸ்டேஷன்ரா, அது லோக்கல் ஸ்டேஷன்ரா.
அது ஏன்டா இப்போ பில்டிங் பில்டிங்காக கட்டி வச்சிருக்காங்க?
மேலே தான்டா இருக்கு ஸ்டேஷனு, மேலே தான்டா ட்ரெயின் போகும், லோக்கல் ட்ரெயின்.
அது என்னடா அது? வாவ், செம்மையா இருக்குடா பிளேஸ்லாம். சென்னையில் இந்த மாதிரி பிளேஸா?
என்னடா இங்கேயும் க்ளோஸ் பண்ணி வச்சிருக்காங்கடா பைத்தியம், என்னடா அது?
ஞாயிற்றுக்கிழமை மாடா, ஞாயிற்றுக்கிழமைனா எல்லாம் சாப்பிடுவாங்க. என்னடா சம்மந்தமே இல்லை.
ஏய் இது ஃபுல்லா கூட்டமா இருக்கும்டா, வரிசையா நிற்கும் கார் இங்க. நான் இங்கே தான் சாப்பிடுவேன்.
கைஸ், அவங்க ஏதோ பிளான் போட்டு இருக்காங்க.
இன்னைக்கு நேரம் பேர் சரியில்லைன்னு நினைக்கிறேன் முத்து. இவங்கெல்லாம் சாப்பிட சாப்பிடக்கூடாதுன்னு எல்லாம் சொல்லி
அவ்வளோதான், நீ பட்னி தான் கிடங்க.
நீ ஏன்டா லோ பட்ஜெட்ல சாப்பிடலாம் அப்படின்னு நீங்க, அதனால தான் கிட்ட வந்தேன்.
தொழில் போலவா
அப்படி போடு. இண்டிகேட்டர்
இப்போ சீட் பெல்ட் போடாம இருக்காங்களா அந்த சவுண்ட்ரா?
யாரு?
நீ தான்.
அதுக்கு இப்போ என்ன சவுண்டு வருது? இது நல்லா இருக்கு.
திருவான்மியூர்.
திருவான்மியூர் கிண்டி சூப்பர். கிண்டி இங்கே தான் இருக்கா? ஆமா,
கிண்டி எங்க இருக்கு?
இங்கேருந்து நாலு கிலோமீட்டர்னு போட்டிருந்தாங்க நாங்கள் இருக்கிற இடத்துல இருந்து.
ஆமா
என்னடா போயிட்டு எங்கேயும்
Guys, ஃபர்ஸ்ட் டைம் சீட் பெல்ட் போட போகிறேன்.
Indira நகர்னா அங்கே இருக்கு.
ஸோ இது எப்படி போடணும்னு கூட எனக்கு தெரியாது. இது எப்படா பண்ணுறது?
கொண்டு அந்த கம்பி இருக்கு பாரு, அது பிடிச்சி இதுல சொறி விடு.
ஆ ஓ, அப்போ இதுக்குள்ளே நுழைக்க கூடாதா? ஓய்யோ
விழுவாதடா விழுவாதடா,
கைஸ், ஒரு வழியாக சீட்டு பெல்ட் போட்டேன் கைஸ்.
போச்சு.
கைஸ் இப்படி தான் சீட்டு பெல்ட் போடணுன்னு இப்போதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். சரி தெரிஞ்சுக்கிறேன், இல்லை போடுறேன்.
இப்போ போறதுதான் திருவான்மியூர்.
கைஸ் இவன் பசிக்குது. ஆனால் இவன் மணி இப்போ ரெண்டு நாற்பத்தி நாலு ஆயிடுச்சு. ஆனால் அவன் என்னை சாப்பிடவே கூட்டிகிட்டு போகாம அவன் சென்னையை சுற்றி காமிக்கிறான். இதுக்கு ஏதோ பில்லு போட போறேன், அதை மட்டும் எனக்கு தெரியுது. ஏன்னா பில்லு ஏதோ காசு எதுவும் கேட்பியா?
நான் ஏன்டா கேட்க போறேன்?
ஆ கேட்டுக்கோங்க.
ஒரு ரெண்டாயிரம் ரூபா காசு கொடுத்துருங்கடா, ரெண்டாயிரம் ரூபா காசு கொடுத்துருங்கடா.
எவ்வளவு அது இருந்தால் நாங்கள் ஏன்டா இங்கிட்ட தெரிகிறோம்? என்னடா இப்படி இடிக்கிற மாதிரி போய் பாட்டுற?
அப்புறம் என்ன உரசுற வீடு பாட்டுட்டு வா.
ஏன்டா இடிக்கிற மாதிரிங்கிற உரசிட்டு போகணுங்கிற என்னடா?
ஏ ஏதோ நினைக்கிறீங்க நீங்க, சொல்லுங்கள்.
கைஸ் இதை பார்த்தீங்களா? ஏதோ இந்திரா நகர் மூணாவது நிழற்சாலையா அப்படின்னா என்னடா? தொழிற்சாலை கேள்விப்பட்டிருக்கேன், அதெல்லாம் நிழற்சாலை. எவ்வளோ நேரம்டா நிற்கிறது? கைஸ் ஒரு வழியாக நானும் சீட்டு பெல்ட் போட்டேன். ஏன்னா முடி தெரிய மாட்டேங்குது, கருப்பாக தெரியுது.
ஃப்ரெண்ட்ஸ், ஃபர்ஸ்ட் வந்து இவன் வந்து நாங்களாம் யாருன்னே இவன் வந்து சொல்லவே இல்லை உங்கள்கிட்டலாம்.
இவன் யாருன்னு சொன்ன எதுக்கு சொல்லணும்?
ஆ கூட்டிட்டு சுற்றுற மட்டும் தான் நாங்களாம் சுற்றுறோம், நல்லா ஊர்லாம் சுற்றி காமிக்கிறோம். ஆனால் நாங்கள் எங்களெல்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்க
ஏன் கிரீன் போட்டாங்க?
கைஸ் கிளம்பியாச்சு.
இன்ட்ரடியூஸ் பண்ண மாட்டோம். ஆ என்னன்னு கேளுங்க இவனை.
அதெல்லாம் கேட்க முடியாதுடா கூட.
கேட்க முடியாதா? இப்போ சாப்பாடு கட்டுடா உனக்கு.
கைஸ் ஏமாத்துறான் பார்த்தீங்களா? இதுக்கு போய் ரெண்டாயிரம் ரூபா சார்ஜ் வேற பண்ணுறானாம்மா.
ஆமாம், காரில் என்ன ஓசியாவை கூப்பிட்டு போவானுங்க.
கேட்டுச்சா?
ஓ,
இனிமே வரமாட்டேன்டா.
காரில் ஓசியா கூப்பிட்டு போவானுங்க. என்ன ப்ரோ நீங்கள் கேப் டிரைவர்ஸ்லாம் இருந்தீங்கன்னா இதெல்லாம் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க.
அதான் வரல. எதுக்கு
யாராவது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது வந்தாங்கன்னா அந்த மாதிரி ஃப்ரீயாக வருவானுங்க. அவன்கிட்ட வந்து நீங்கள் வந்து ஃப்ரீயாக கூப்பிட்டு போகாதீங்க.
அப்புறம் எதுக்குடா வந்த? நீலாம் எதுக்குடா அப்புறம் ஓட்டுற?
ஆ சரி பசங்க சாப்பிட்லையே அப்படின்ட்டு ஒரு ஒரு நல்ல எண்ணத்தோட வந்து கூப்பிட்டு வந்தா
அப்ப நீ தானே ஃப்ரீயாக தானே கூட்டிட்டு வரணும்.
ஃப்ரீயாக தான் கூப்பிட்டு போயிட்டு இருக்கேன்.
கரெக்டு தானே காய்ஸ்?
ஃப்ரீயாக தானே கூப்பிட்டு போயிட்டு இருக்கேன். இப்போ காசு கேட்பேன்டா, எனக்கு கேட்கறதுக்கு உரிமை இருக்குடா.
அப்புறம் ஏன் காசு கேட்பேங்கிற? அப்போ காசு கொடுக்காம இருக்கிறதுக்கு எங்களுக்கு உரிமை இருக்கு. கரெக்டு தானே?
Okay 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 okay.
ஏய் நெட்டி
இதாண்டா திருவான்மியூர் பஸ் ஸ்டாண்டு. இவன் சாப்பிட்ற கூட்டு போயிட்டு இருக்கானா, நம்மளை ஊர் சுற்றி காமிச்சிட்டு இருக்கானான்னு தெரியல.
அதான் ஒவ்வொரு பிளேஸா இல்லை, அவன் வந்தவொடனே பசிக்குது போவேண்டான்னா.
அதாங்க எனக்கு அதான் எனக்கு சந்தேகமா இருக்கு.
இதுதான் அங்கே தானே போயிட்டு இருக்கேன்.
ஆனால் அங்கிட்டலாம் பரவாயில்ல ப்ரோ. மரத்தை அவ்வளோ பெரிய மரமாக இருக்குது, நம்ம ஊர்லேயே வெட்டிடுறாங்க,
அதான்டா நான் சொன்னேன்ல வந்துட்டு ஸ்டார்டிங் எனக்கு திருவான்மியூர் அடையாறு. டேய் டேய் இதுக்கெல்லாம் ஹோட்டல் இருந்துச்சுடா.
இழுத்து வச்சிருக்காங்க எல்லாம். ப்ரோ சரி இருக்கட்டும், இப்போ நீ என்னை ஊர் சுற்றிக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்க கூட்டிகிட்டு போறியா, இல்லை எனக்கு நாலு
ஆ
அட சாப்பிட ஹோட்டல் தான்டா தேடிட்டு இருக்கிறான்.
இடம் தெரியும், அதான் நாலு இடம் எனக்கு தெரியும் அப்படிங்கிறதுக்காக கூட்டிகிட்டு போய்க்கிருக்கியா?
இல்லை ப்ரோ, உனக்கு வந்து சரி சீப் அண்ட் பெஸ்ட்டாக ஒரு ரேட்டு கம்மியாக உனக்கு சாப்பிடணுன்னு அதுக்கு தான் உனக்கு கூட்டு வரலான்னு பார்த்தா வர இடம் எல்லாம் இன்னைக்குன்னு உனக்கு உன் நேரமா என்னன்னு தெரியல, எல்லாத்தையும் இடிச்சு வச்சுக்கிட்டு இருக்கானுங்க.
காய்ஸ் இடையில ஒரு கோயில் இருக்கு, இதான் நான் கண்டுபிடிச்சது.
எல்லாத்தையும் இடிச்சு வச்சுக்கிட்டு இருக்கானுங்க. எங்கே உன்னை கூட்டு போய் நான் சாப்பிட வைக்கிறதுனே தெரியலையேடா. இது பார்க்கிங் போகிறதுக்கும் நல்ல இடம் இது.
காய்ஸ் அக்கௌண்ட் அப்பா கோயில் நல்லா இருக்கு, நீங்களும் பாருங்க காய்ஸ். எப்படி நல்லா இருக்கு காய்ஸ், பிளேஸ்லாம் செம்மையா இருக்குது. ஏடா நீ மறுபடியும் வந்த பாதைக்கே வரியா?
ஆமாம்,
இது வந்த பாதை.
வந்த பாதை போன பாதை
ஏய் பெரபு. காய்ஸ் மணி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ எத்தனை, ரெண்டு ஐம்பது.
கண்டென்ட்டா என்ன பேச
அஞ்சு நிமிஷமா சுற்றிக்கிட்டே தான் இருக்கும்.
ஆ இருக்கிறத சாப்பிட்டு போக வேண்டியது. நான் ஏன் நல்ல நல்ல கடைக்கு கூப்பிட்டு போனேன், அங்கே எல்லா கடையுமே இதாக இருந்துச்சு.
அவ்வளோதான், முடிச்சு விட்டாங்க போங்க.
இல்லை பிரியாணி
ஸோ ஆப்போசிட் கடையிலேருந்து பிரியாணி வாங்கிட்டு இங்கே இது வாங்கிட்டு சாப்பிட போகிறோம்.
ஏன்டா நான் மூஞ்சி காட்டுறேன் இருக்கும்போது நம்ம
ஒரு வழியாக பார்த்தீங்க அப்படின்னா எப்படின்னா சாப்பாடு வாங்கிட்டோம்.
காசு வச்சிருக்கியா?
ஸோ காரில் உட்காந்து தான் சாப்பிட போகிறோம்.
வச்சிருக்க வாட்டர் பாட்டில் ஒரு நாலு வாட்டர் பாட்டில் வாங்கிக்க.
ஏன்னா அங்கே நின்று சாப்பிட்ற அளவுக்கு பொறுமை பத்தாது.
ஒரு லிட்டர் இல்லையா? ஆ ஒரு லிட்டர் இல்லையா?
ஸோ அதனால் உட்காந்து சாப்பிட்லான்ட்டு காரில் தான் நம்ம உட்காந்து சாப்பிட போகிறோம்.
நாலு வாட்டர் பாட்டில் வாங்கிட்டு.
வந்ததுக்காக ஒரு வாட்டர் பாட்டில் கொடுத்து விட்டாங்க. பரவாயில்ல. இப்போ நெக்ஸ்ட்டு பிளான் என்னென்னா காரில் உட்காந்து சாப்பிட்லான்ட்டு அதே பீச் போய் சாப்பிட்லாம் அப்படின்னு ஒரு பிளானை போட்டாங்க. எனிவே இப்போ நம்ம பீச் போக போகிறோம். ஆ அவ்வளோதான் கைஸ். இப்போ ஏதோ எந்த பீச்சுடா அது? திருவான்மியூரா?
ஆமாம்,
பீச் நல்லா இருக்குமா?
ஏதோ இருக்கும்.
ஏதோ இருக்குமா? எப்படி டூரிஸ்ட் ஸ்பாட் மாதிரியா? ப்ரோ இங்கெல்லாம் என்ன ப்ரோ ஃபங்க்ஷன்? இதெல்லாம் ஃபங்க்ஷன் நடக்குமா? சென்னை நம்ம ஊர் மாதிரி தானா?
ஆ ஆமாம்,
Super bro.
நீ ஞாயிற்றுக்கிழமை வேறையா? ஐயோ கூட்டமாக வேலை இருக்கும்.
அப்புறம் எதுக்குடா போகிறோம்? அழகா ஒரு இடத்துல நின்று சாப்பிட்டு போவோம்.
ஆடா பார்த்துக்கலாம்டா.
என்னடா சந்துக்குள்ளே பொந்துக்குள்ளெல்லாம் கூட்டிகிட்டு போகிற?
மேப்பா தாண்டா காட்டுது மாப்பிள்ள.
அது மாதிரி தான் இப்போ எங்கேயோ கூட்டிகிட்டு போகிற
ஆமாண்டா, கூட்டு தாண்டா போகிறேன், வாடா.
ப்ரோ. நீ கீழே பார்க்குறேன்ட்டு இது பண்ணிடாத ப்ரோ.
ஏய் வாடா டேய், நான் வண்டி ஏன்டா என்னை இப்படி பண்ணுறீங்க? ஏய் அசிங்கப்படுத்துறீங்கடா என்னைய,
நீ ஓட்டு ப்ரோ, நீ எங்கிட்ட எல்லாம் ஓட்டியிருப்பாங்க.
அசிங்கப்படுத்து
எனக்கு பயமா இருக்குல்ல, பயமா இருக்குன்னு தான் சொல்கிறேன். நீ ஓட்டுறத ஒன்றும் சொல்லலை, எனக்கு பயமா இருக்குன்னு தான் நான் சொல்கிறேன்.
அசிங்கப்படுத்துறீங்களா டேய், அசிங்கப்படுத்துறீங்களா டேய். ஃபோன் அப்படி
இது மாதிரி நம்ம ஏரியாவில் இருக்குடா. அவங்க உட்காந்துருச்சே.
இந்த அந்த இடத்துல போனோம்னா ரூட்டு தெரிஞ்சிடும் எனக்கு. ஏ குருவி, சிட்டுக்குருவி, ஏஹே குருவி, சிட்டு
என்னடா அது ஒரு மாதிரி நீளமாக தெரியுது, இதுதான் கடலா?
பீச்சு
கைஸ் உங்களுக்கு தெரியுதா நீளமா?
மேகண்டா அது.
ஆ கடல் மேகமா?
முட்டு சந்து ப்ரோ, ப்ரோ முட்டு சந்து ப்ரோ,
ஏ அது அது ச செவரா இல்லை என்னடா அது?
உட்கார்றதுக்கு இடம்டா அது.
ஏ அது இல்லைடா, அதுக்கு அதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு பேக்ரவுண்டில் இருக்குது, அது என்ன அது?
அது செவுரு.
செவரா?
ம்
கண்ணு தெரிலையா?
ஃபஸ்ட்டு வந்த பீச் இருக்கிறதுக்கான ஒரு அங்கே அடையாளமே தெரியல.
ஏ
எங்கிட்டு?
அந்த இந்த பீச் இருக்குல்ல, நினைவிடம்லாம் இருக்கு, நினைவிடம்லாம் இருக்குல்ல, எல்லாம்
கோவளம் பீச்சா? மெரினா பீச்சு.
மெரினா பீச். ஏ அதெல்லாம் என்ன பிளேஸ்? ஏ அது செவரே இல்லைடா, என்ன ஏமாத்துறீங்க?
செவரே இல்லையா?
அது பேர் இது செவரா?
அப்புறம்
நான் அதை தான் கேட்டேன். இந்த டேய் கடல்ரா, கண்டுபிடிச்சிட்டேன் கைஸ்.
எங்கே பாட்டலாம்?
கைஸ்
நிழல் பக்கமாக பாட்டோம்டா.
ஏ கூட்டமே இல்லை, கூட்டமாக இருக்குண்ணே.
நான் நினச்சேன் நீங்கள் ஞாயிற்று இனிமே தான் வருவானுங்க.
ஒரு ஈவினிங் டைம் போல் வருவாங்கடா.
ஃபைனலி பீச்சுக்கு கூட வந்துட்டோம்.
என்னடா வெளியாக வரும்டா பார்க்க பார்க்க.
ஸோ ஆனால் இந்த வியூ நல்லா இருக்குது பார்க்கவே. நீங்களும் பாருங்க.
பேசாமல் இப்படியே உட்காந்துடலாமா? ஆனால் வெயிலாக இருக்குடா, வெயில் அடிக்குதுடா, அதுக்கு தான் நான் உட்கார வேண்டியதாக இருக்கு.
இல்லடா
நல்லா உட்கார பிளேஸ் இருக்கணும்.
காரில் பாடி போட்டு பீச்சை பார்த்துக்கிட்டு உட்காந்து இங்கேயே உட்காந்து சாப்பிட்றலாம்.
ம்
காருக்குள்ளேயே வா.
ஆ
காருக்குள்ளே எப்படா பிரியாணி உட்காந்து சாப்பிடுவ?
நான் சாப்பிடுவோம்ல.
இந்த இப்படி இப்படி உட்காந்துடலாமா மரத்து நிழல்ல?
ஏ ஆப் ஒரு மாதிரி சங்கட்டமாக இருக்காதா?
இல்லை இங்கே இங்கே
அது சின்ராஸ் படுத்திருக்கா அப்படியே.
சின்ராசை துரத்தி விட்டுற வேண்டியதான்.
எல்லாம் உள்ளே உட்காந்து சாப்பிட்றோம்டாவா?
அதான் ப்ரோ.
காருக்குள்ளேயே வா.
ஆ
காருக்குள்ளே எப்படி உட்காந்து சாப்பிட பைத்தியம்? நல்லா ஃப்ரீயாக காற்று இருந்தால் இந்த மாதிரி இப்படி உட்காந்து செவத்தோட.
சாப்பிட்லாண்ணா. ஏன் அது ஒரு மாதிரி நல்ல இதாக இருக்கும் ப்ரோ.
ஏய் அது நீங்கள் ஏன்டா அப்படி நினச்சிட்டு இருக்கீங்க? இங்கிட்டே போயிடலாம், ஏன்னா இங்கிட்ட கூட்டமாக இருக்கும். நீங்கள் கொஞ்சம் ஷை படுறீங்க, ஷை.
கண்டிப்பாக. அப்புறம் அண்டடே
ஓப்பனாக இருக்குடா, உட்கார மாதிரி.
இந்த பாரு எப்படி உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க பாருங்க, பாருடா. இப்படி உட்காந்து சாப்பிட்றத விட்டுட்டு இப்படி உட்காந்து சாப்பிடலாம்டா டேய்.
எங்களுக்கு புதுசுடா.
இப்படி உட்காந்து காரை இப்படி போட்டு இல்லை இப்படி உட்காந்து போட்டு உட்காந்து சாப்பிடலாமா?
அவங்க எல்லாம் உட்காந்துருக்காங்க, எல்லாம் சாப்பிடல.
இப்படியே போட்டு இங்கனே உட்காந்து சாப்பிடுவோம்.
உங்கனே வா.
பீச்சை பார்த்துட்டே சாப்பிட்டாவோம்.
ஆறா இப்படி இங்கே இதுக்குள்ளே எப்படி உட்காந்து சாப்பிடுவீங்க?
கைஸ் கரெக்டு தானே கைஸ்? இந்த மாதிரி சங்கட்டமாக இருக்குமா இருக்காதா?
சங்க சரி வா, அவங்ககிட்ட ஏதாவது பிளேஸ் இருக்கான்னு பார்க்கலாம்.
இருக்குமா இருக்காதா?
பிளேஸ் இல்லைன்னா அப்படியே காருக்குள்ளே உட்காந்து சாப்பிடுவாங்க.
இவன் நிற்க மாட்டான் கைஸ், இவன் வேஸ்ட்டு
காருக்குள்ளே உட்காந்து சாப்பிடுவோம். நான் வெளியில் உட்காந்து சாப்பிடலான்றேன், நல்லா காத்தோட்டமா. அதான் இப்படி உட்காந்து சாப்பிடுவோம்டா டேய், வாங்கடா.
கைஸ். பாருங்க அது என்னடா அது கோயிலா?
எதுடா?
அது முன்னாடி அங்கே என்ன கோயில்ரா?
ஆ ஆமாண்டா, அது கோயில்டா. தெரியலடா எனக்காடா தெரியும், நானும் உங்க கூட தான்டா வரேன்.
ஆனால் இருந்தாலும் நீ சென்னைக்காரன்,
அங்கே போய் உட்காந்துக்கலாம்.
நீ வெளியே வேணாம் ப்ரோ.
ஏய் வா ப்ரோ, நீ என்ன ப்ரோ இப்படி பண்றியே ப்ரோ? ரைட்டு தான்.
கைஸ் நல்லா தான் இருக்குது பீச்சு. ஆனால் என்ன அந்த வெக்கை காற்றுங்கிறது ஒரு இதாக அடிக்குது. ஸோ அது மட்டும்தான் ஒரு ஃபீலாக இருக்குது. ஸோ மற்றபடி நல்லா தான் இருக்குது. ஸோ இப்போ பீச் பார்த்துட்டு சாப்பிட போகிறோம். அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்னு உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். கைஸ் இந்த பீச்சை பார்த்துட்டே சாப்பிட்ற அனுபவம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தாலும் இது நல்லா இருக்குது, இது நல்லா இருக்குது. கைஸ் குறுக்கு இந்த கௌசிக் தான் வந்துருக்கான். அவனை என்ன பண்ணுறது தெரில.
என்ன ஆடா காக்கு காக்கா
காக்காய்க்கு சோறு வைப்போமா? ஆமாம், டைம் சாப்பிட மாட்டியா? ஏய் பிரியாணி சாப்பிட மாட்டேங்குதுடா. அப்புறம் என்னப்பா வேணும் உனக்கு?
வந்துச்சுல
நல்லா தான் இருக்குது பீச்சில் உட்காந்து சாப்பிட. ஆனால் ஆனால் ஒரு மாதிரி சையாக இருக்குது அது மட்டும்.
புதுசாக இருக்கனால உனக்கு அப்படி தோணும். நம்மளை எவனா க கவனிக்கிறான் பாரு,
ஆமாம், இதுதான் நான் ஒரு பெரிய இதாக பார்க்குறது. எவனுமே எதுவும் கண்டுக்க மாட்டாங்க.
இங்கே எவனா நம்மளை கவனிக்கிறானான்னு பாரு, அவன் பாட்டுக்கு அவன் வேலையை பார்ப்பான்.
நம்ம தான் இவங்க பார்ப்பாங்களா அவங்க பார்ப்பாங்களோன்னு நினச்சி நிறைய விஷயம் பண்ணாமே விட்டுருக்கோம். இனிமேலாச்சும் பண்ணுவோம்.
இதை சொல்லு மாப்பிள்ள, நம்மளை கவனிக்கிற ஜீவன்.
ஆமாம், எல்லாம் பைத்தியக்காரங்க நினப்பாங்கன்னு நம்ம நினைக்கிறோம். அப்படின்னு தான் நினச்சேன். ஆனால் எவனுமே கண்டுக்கலை.
என்ன
ஆனால் பார்க்குறாங்க, ஆனால் யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க.
இன்னும் சொல்லலாமா? நான் பார்த்து விட போயிடா.
பரவாயில்ல கைஸ், ஒரு வழியாக பார்த்தீங்க அப்படின்னா ஸோ டைம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மூணு முப்பத்தொம்போது. கைஸ் நல்லா இருக்குது. ஆனால் எல்லாருமே என்னை ஒரு ஆக்வர்டாக பார்க்குறாங்க.
ஏன்
வீடியோ எடுத்துக்கிட்டே போனேன்.
ஏ சாப்பிட்டதே ஒரு மாதிரி தான் இருந்துச்சு எனக்கு. அதையே சாப்பிட்டோம்.
கைஸ் ஒரு வழியாக பக்கத்தில் வந்தாச்சு. கைஸ் இறங்க போகிறோம், வந்துட்டோம். இது நல்லா இருக்கு. ஏய் நல்லா இருக்கு, இது நல்லா இருக்கு கைஸ், இது நல்லா இருக்கு. ஒரு மாதிரி நல்லா இருக்கு, இது நல்லா இருக்கு. Cool cool cool.
இருந்துச்சுடா.
ஏ இது நல்லா இருக்கு. அவ்வளோதான்.
கைஸ் இது அன்எக்ஸ்பெக்டடு மொமெண்ட்டு தான். பட் இது நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. ஸோ ஒரு எக்ஸைட்மெண்ட் இருக்கும்ல. ஸோ போகணுமோன்னு நினச்சது, ஸோ வந்துட்டோம். அது நல்லாவே இருக்குது. ஆனால் இன்னும் கொஞ்சம் சாயந்தரம் டைம் அந்த மாதிரி இருந்திருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும். ஒரு நாய்க்கு இருந்தால் நல்லா இருந்திருக்குங்க. என்ன வரல? சரி போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க. என்ன வரல, மறுபடியும் வரல. ஆவா வா, வந்து வந்துரு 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 வந்துரு. இன்னும் வரல. வாங்க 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 வாங்க. மூணாவது வாட்டி ஏமாத்திருச்சு காய்ஸ். இந்த வாட்டியாச்சும் வருமா? இந்த வாட்டியும் வரல. அப்போ நான் அண்ணா கொஞ்சம் நான் முன்னாடி போகிறேன். இப்போ வரப்போகுது காய்ஸ். வந்துருச்சு, நல்லா இருக்கு காய்ஸ். விட்டா நான் ஃபுல்லாகவே இங்கேயே இருப்பேன், அந்த அளவுக்கு இது நல்லா இருக்கு, இது நல்லா இருக்கு அப்படிங்கிற மூமெண்ட்டு தான். ஸோ எனவே நல்லா இருக்கு. இன்னும் கொஞ்சம் வெயிலாக இருந்தாலும் நல்லா தான் இருக்கு. Hi bro, hi hi. இதிலெல்லாம் ரீல்ஸ் பண்ணணும்னு ஆசை தான். எங்கே கைஸ் எனக்கு போக மனசே வரல. ஆனால் இருந்தாலும் அவன் வேற அங்கேயே உட்காந்துருக்கானா, ஸோ அதனால் போய் தான் ஆகணும்னு ஒரு சூழ்நிலையில் இருக்கிறேன். ரைட்லாமா காலபுரம் பண்ணுறான் கைஸ். உங்களுக்கு தெரியுதா? மூணு ஐம்பத்தி எட்டு. ஸோ ஒரு அரை மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கேன் கைஸ். எனக்கு போகவே மனசு வரல. ஐயோ இப்போதான்டா கிளைமேட்டே நல்லா இருக்கு. ஸோ இப்போ தான் கிளைமேட்டே நல்லா இருக்கு. ஆனால் இப்போ தான் கிளம்பிட்டோம். ஆனால் அதெல்லாம் அன்எக்ஸ்பெக்டடு. ஏதோ சாப்பிட்லான்னு வந்தோம், பீச் போய் அங்கே நல்லா இருந்துச்சு.
இவ்வளோ ஒரு
ஒரு நாள் போகணும் அப்படின்னு ஒரு ஆசை இருந்துச்சு. இங்கே வரணும்னு ரொம்ப நாள் ஆசை இருந்துச்சு. அந்த மாதிரி இருக்கு, ஜாலியாக இருக்கு.
அதுவும் இந்த காரில் ட்ராவல் பண்ணி போகிறது நல்லா இருக்கு, இன்னும் நல்லா இருக்கு.
இதுக்கெல்லாம் காரணம் நான் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இவன் வந்து எனக்கு ஒரு thanks கூட சொல்ல மாட்டான். இது வந்து எப்படி நான் எடுத்துக்கிறதுன்னு எனக்கு தெரியல.
Thanks தானே வேணும், மொத்தமாக இறங்கும் போது சொல்லிடுறேன்.
அதான் மொத்தமாக இறங்கும்போது ஒரு ரெண்டாயிரம் ரூபா கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். கொடுத்தா நல்லா இருக்கும்.
ஆ, இதுக்கு நான் பஸ்ஸில் அஞ்சு ரூபா கொடுத்து போயிட்டு வந்திருப்பேன்டா. ரெண்டாயிரம் ரூபாய், ரெண்டாயிரம் ரூபா.
உங்களுக்கும் இந்த மாதிரி ஏதாவது சாப்பிட்டு சாப்பிட்ணுன்னு ஆசையாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி பீச் ஓரமாக வந்து பேச்சுலர் பேச்சுலர் லைஃப்ஸ் அந்த மாதிரி ஏதாவது.
இந்த மாதிரி கான்டாக்ட் பண்ணுங்க, கேபு கேபு புக் பண்ணிக்கோங்க.
என் நம்பர் வந்து செவன் த்ரீ த்ரீ நைன் போகிறது வந்து ஈஸியாக ரோடு,
ஓ, இதான் ஈஸியாக?
ஈஸியாக ரோடு இதுதான்.
நான் ஈஸியாக இருந்தோன்னா ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணேன். ஆனால் இது வந்து ஈஸியாருங்கிறது கொஞ்சம் என்னால் ஏற்றுக்க முடியலை.
இது எங்கள் ஊர் திருச்சி மாத்தூர் பைபாஸ் மாதிரி இருக்குப்பா.
அதுக்கு ஏன்டா அப்படி பேசுகிற, ஒழுங்கா பேசுடா.
நீ விலாக்லலாம் இப்படி தானே பேசணும், யாரா இப்படி இருக்கான்டா. ஐயோ,
ஆனால் என்ன, இங்கேருந்து இங்கே நான் போகிறதுக்கு ஒரு ஒரு அஞ்சு கிலோமீட்டராக இருந்தாலும் நின்று நின்று போகிறதுக்கு ஒரு அஞ்சு கிலோமீட்டர் எவ்வளோ எவ்வளோ நேரத்தில் போகலாம்?
அஞ்சு கிலோமீட்டர் நீங்கள் வந்து ஒரு அரை மணி நேரம்.
நார்மலாக நார்மலாக இங்கே கேட்கல,
நீங்கள் நார்மலாக நீங்கள் அஞ்சு கிலோமீட்டரில் வந்து பத்து நிமிஷத்தில் போயிடலாம்.
பத்து நிமிஷத்தில் அஞ்சு கிலோமீட்டர் போயிடலாம். அஞ்சு கிலோமீட்டர் எவ்வளோ நேரத்தில் போகலாம்?
கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் ஆகும்.
அரை மணி நேரம்.
ஏன்னா நீங்கள் இப்போ இந்த வீடியோ பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எவ்வளோ வண்டி மெதுவாக போகுதுன்றது வந்து உங்களுக்கு தெரியும்.
கைஸ் ஃபைனலி வந்துட்டோம். நீங்கள் ஃபைனலி நாங்கள் வந்துட்டோம். ஸோ நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். So tata, bye bye, see you.